mayiladuthurai மாவட்டம் சீர்காழி ரயில்வே ரோட்டில் முத்துநகர் உள்ளது. இந்த நகரில் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்த குடியிருப்புக்கு மத்தியில் பூங்கா உள்ளது. இந்திடத்தினை சுமார் 15 ஆண்டுகளாக அந்த பகுதியை சேர்ந்த சிறுவர்கள் சிலம்பம், டென்னிஸ் விளையாட்டுகளில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் இந்திடத்தில் வட்டார கல்வி அலுவலகம் கட்டுவதற்காக இடம் தேர்வு செய்து ஒதுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து தகவல் அறிந்த அப்பகுதியை சேர்ந்த குடியிருப்புவாசிகள் பூங்கா இடத்தில் வட்டாரகல்வி அலுவலகம் கட்ட எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது முத்துநகரில் உள்ள பூங்கா குடியிருப்பு வாசிகளுக்காக ஒதுக்கப்பட்டது. இந்த பூங்காவில் இங்கு உள்ள சிறுவர்கள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். மாறாக இந்த பூங்காவில் வட்டாரகல்வி அலுவலகம் கட்டக்கூடாது. இங்குள்ள குடியிருப்பு வாசிகளின் எதிர்ப்பை மீறி வட்டாரகல்வி அலுவலகம் கட்ட முயன்றால் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபடுவோம் என கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நகர் மன்ற உறுப்பினர்கள் கிருஷ்ணமூர்த்தி, முபாரகலி, முத்துநகர் குடியிருப்பு வாசி சங்க தலைவர் அமுதராஜன், பொருளாளர் சுரேஷ் உள்ளிட்ட ஏராளமான கலந்து கொண்டனர்.
சீர்காழி முத்துநகர் சுமார் 15 ஆண்டுகளாக போட்டு பூங்காவை முத்துநகர் சங்கத்தின் சார்பாக 5 லட்சம் செலவு பராமரித்து பண்ணிட்டு இருக்கோம். சுமார் இதில் சிலம்பாட்டம் மற்றும் பொதுமக்கள் விளையாடுவதற்கான இதை பராமரித்து முத்து சங்க சார்பாக பராமரிச்சுட்டு வந்துருக்கோம். திடீர்னு வந்து வட்டார கல்வி அலுவலகம் வந்து ஆக்குபை பண்ணிட்டு கட்டிடம் கட்டுவதற்கான போர்டு வச்சிருக்காங்க. சங்கத்தின் சார்பாக இந்த பதிவினை நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சீர்காழியில் உள்ள பொதுமக்கள் வார்டு சிலம்பாட்டம் இலவசமாக முத்துநகர் சங்கத்தின் சார்பாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். எங்கள் தலைவர், பொறுப்பாளர், செயலாளர்கள் அனைவரும் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. திடீர்னு அத்தை மீறி வட்டார கல்வி அலுவலகத்தில் வந்து உள்ளார வந்து அத்தை மீறி போர்டு வச்சுட்டு போயிருக்காங்க. இதை வன்மையாக முத்துநகர் சங்கத்தின் சார்பாக கண்டிக்கின்றோம்.